நடு வீட்டில் பூஜை பண்ணுவேன் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்லுவாங்க. விபூதி பட்டை போடுவாங்க. நாமக்காரங்கன்னா நாமத்தை போடுவார்கள். மேலே ஏற்றிட்டிங்கன்னா பங்காளிங்கெல்லாம் உயர்ந்துருவாங்க, நம்ம கீழே தாழ்ந்துருவோம், இப்படியெல்லாம் உண்டு. இந்த நடுவீடு பூஜை செய்யாதவங்களுடைய இல்லத்தில் மட்டும் பார்த்தீங்கன்னா சில கஷ்டங்களும் வலிகளும் இருக்கும். அனைவரும் சர்வகடாட்சம் பெறுக. தான் தோன்றி ருத்ர ஸ்ரீ ஷீரடி சாய்பாபா புவனேஸ்வரி சேத்திரத்திலிருந்து இந்த பதிவை உங்களுக்கு கொடுக்கறதுல மகிழ்ச்சி அடைகிறேன். நம்முடைய முன்னோர்கள் வழக்கத்தில் செய்து வந்த ஒரு பூஜை முறையை இன்று நம்முடைய தலைமுறையில் அனைவரும் மறந்தது. அந்த வழிபாட்டு முறையை மறந்ததுனால பல கஷ்டங்களுக்கு ஆயிருக்கும். எல்லோருக்குமே தெரியும் நடு வீடு, அதாவது நடு இன்னைக்கு நீங்கள் பூஜை அறைன்னு சொன்னதை அந்த காலத்தில் நம் முன்னோர்கள் சொன்ன வார்த்தை நடு வீடு அப்படின்னக்கூடிய ஒரு வார்த்தை. அதாவது இதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா, நடு வீட்டில் நாங்கள் வந்து இலை போடுவேன், நடு வீட்டில் பூஜை பண்ணுவேன் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்லுவாங்க. இந்த நடு வீடு அப்படிங்கிறதுல பார்த்தீங்கன்னா அவங்க அவங்க குல வழக்கப்படி ஒரு அது அதாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மஞ்சளையும் சந்தனத்தையும் சேர்த்து நன்றாக பூசி அவங்க வ வழக்க பிரகாரம் அந்த பொட்டுகளை வைப்பாங்க. மூன்று ப குங்குமத்தில் பட்டையோ பட்டை வைத்து அதில் வந்து குங்குமங்கள் வைத்து மேலே வந்து பார்த்தீங்கன்னா விபூதி அப்புக்காரங்க அப்படின்னா விபூதி பட்டை போடுவாங்க, நாமக்காரங்கன்னா நாமத்தை போடுவார்கள், இதை வைப்பாங்க. இதில் இன்னொரு விஷயத்தையும் சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, தரையோடையும் இருக்கக்கூடாது, தரைக்கு அதை வந்து மேலேயும் ஏற்றிடக்கூடாது, கீழே இருந்து ஒரு ஒரு இன்ச்சு அளவில் வந்து அதை வந்து நம்ம வந்து வைக்கணும் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. காரணம் எதனாலனா மேலே ஏற்றிட்டிங்கன்னா பங்காளிங்கெல்லாம் உயர்ந்துருவாங்க, நம்ம கீழே தாழ்ந்துருவோம், இப்படியெல்லாம் உண்டு. இதெல்லாம் வந்து விளையாட்டு கிடையாது, உண்மையான ஒரு வழிபாடு. நடு வீட்டில் வந்து வைக்கக்கூடிய அந்த ம பூஜை முறைகள், அந்த குங்குமங்கள், இந்த விஷயங்கள், நம்ம குல வழக்கப்படி உள்ள அந்த பட்டை, நாமம், இதற்கெல்லாம் பல ஒரு அர்த்தங்கள் உண்டு, பல விஷயங்கள் உண்டு. இன்றைக்கி அது மறந்து போச்சு. சரி, நீங்கள் கேட்கலாம், அம்மா நாங்கள் இப்போ வந்து ஒரு ஃப்ளாட்டில் இருக்கிறோம், ஒரு வீடை நாங்கள் கட்டுறோம், இல்லை வந்து வீடை வாங்குகிறோம் அப்படின்னா ஒரு பூஜை அறையில் நடு வீடு வச்சு கும்பிடலாம். ஆனால் நாங்கள் வந்து ஒரு ஃப்ளாட்டில் இருக்கிறோம், என்ன பண்ணுறது அப்படின்னும் போது நீங்கள் ஒரு கல்லை வாங்கிக்கலாம் தாராளமாக. ஒரு கல், அதாவது ஒன்றுக்கு ஒன்று பன்னெண்டு இன்ச்சுக்கு பன்னெண்டு இன்ச்சு ஒரு கல்லை வாங்கி அந்த கல்லில் பெயிண்டெல்லாம் அடிக்கக்கூடாது. சந்தனமும் மஞ்சளையும் சேர்த்து நன்றாக பூசி அதை அழகாக வரி வரியாக வரி வரியாக அப்படியே நீட்டாக க விரல்களால் இழுத்து அதில் வந்து பார்த்தீங்கன்னா மூன்று பட்டைகள் வைத்து அதில் உங்கள் வழக்கப்படி நாமக்கட்டியில் வந்து குழச்சி வந்து பார்த்தீங்கன்னா அந்த புள்ளிகளை வைப்பாங்க. அந்த மாதிரி வைத்து அந்த கபோர்ட்லேயே கூட நீங்கள் வச்சுக்கலாம். அதை வெள்ளி செவ்வாய் அன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதை அழகாக அலம்பிட்டு திருப்பி அந்த பொட்டுகளை வைத்தரலாம். இதனால் என்ன நன்மை? நடுவீடு பூஜையின் தன்மை வந்து அளப்பரிய ஒரு வசீகரத்தையும் வசதி வாய்ப்புகளையும் பெருக்கக்கூடியது. இதை வழக்கத்தில் நீங்கள் மறந்துட்டதுனால இன்னைக்கு எத்தனையோ பேர் குடும்பத்தில் முன்னோர்களுடைய அனுகிரகம் கிடைக்கிறதில்ல, அவர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கிறதில்ல. இந்த நடுவீடை அமைத்து செய்யக்கூடிய இல்லத்தில் பார்த்தீங்கன்னா பல மாற்றங்கள் இருக்கும், பல ஒரு காரிய தடைகள் இல்லாமல் நல்ல விஷயங்களை செய்யக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். இந்த நடுவீடு பூஜை செய்யாதவங்களுடைய இல்லத்துல மட்டும் பார்த்தீங்கன்னா சில கஷ்டங்களும் வலிகளும் இருக்கும். தயவு கூர்ந்து நான் சொன்ன முறையில் உங்ககிட்ட வந்து அதற்கு உண்டான ஒரு வசதி வாய்ப்புகள் இல்லை அப்படின்னும் போது, அமைப்புகள் இல்லைன்னும் போது நான் சொன்ன அந்த கல்லை வாங்கி உங்கள் ப குல வழக்கப்படி இந்த நடுவீடை அமைத்து நீங்கள் பூஜை செய்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் காரிய தடைகள் விலகிடும். உங்கள் குல வழக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த குலதெய்வத்தினுடைய அனுகூலம் மட்டும் இல்லாமல் உங்களுடைய முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். இதை செய்து பாருங்க. அந்த சந்தோஷத்தை பதிவில் நீங்கள் சொல்லுங்க. ஜெய் சாய்ராம்.